எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Tamil தேசிய களத்தில் பல போராட்டங்களில் களமாடிய மதிப்பிற்குரிய தலைமை நிலைய செயலாளர் கர்னல் உ. கண்ணன் அவர்களை உங்கள் சார்பாக மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு சரித்திர நிகழ்வு இது, ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
வலுவானவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதுபோன்று சுற்றுச்சூழலிலும் அணு உலைக்கு எதிரான போராட்ட களத்தில் அருமை தோழர் சுப உதயகுமார் அவர்கள் தலைமையில் இயங்கிய சமூக ஆர்வலர்களை தொடங்கி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வரை கிரீன் மூவ்மெண்ட்டை விரும்பக்கூடிய சமூக மாற்றத்திற்கான அரசியல் போராளிகளும் தமிழ்நாடு முழுவதும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தற்போது tamilagavaaluurimkatchi 234 தொகுதிகளும் கட்டமைப்புள்ள ஒரு கட்சியாக வேகமாக வளர்ந்து வருகிறது.
2026 தேர்தலில் tamilagavaaluurimkatchi எந்த கட்சியோட கூட்டணி அமைக்க இருக்கு?
நான் இதுக்கு பலமுறை விடை சொல்லியிருக்கேன். இந்த நிமிடம் வரையில் நாங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். இனி வரும் தேர்தலை குறித்து தேர்தல் நெருங்குகின்ற போது அல்லது தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு, தலைமைக்குழு என்று ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்பாக இந்த கட்சியை நான் 13 ஆண்டு காலம் நடத்தி வருகிறேன். அந்த அடிப்படையில் இப்போது அண்ணன் உதயகுமார், வெற்றிக்குமரன் போன்ற இன்னும் எண்ணற்ற தமிழ் தேசிய கட்சிகள், நேற்றைய முன்னிலை கூட சென்னையில் 5 தமிழ் தேசிய கட்சிகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அதுபோன்ற சின்ன அமைப்புகளாக இருந்தாலும் பெரிய அமைப்புகளாக இருந்தாலும் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அந்தந்த தலைமைகளோடு கலந்து பேசி அன்றைய சூழலில் இருக்கிற தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரங்களுக்கு ஏற்றவாறு நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை எடுத்து அறிவிப்போம்.
இப்போதைக்கு ஆழமா திமுகவோட தான் நாங்க இருப்போம்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு இல்லையா? ஒரு வருடம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு சட்டமன்றத்தில இருந்து ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை, இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தான் எடுத்த உடனே
அதே மாதிரி நீங்க வெளியில போக போறீங்கன்ற ஒரு உணர்வு நிலைப்பாடு இருக்கு.
அது இல்லை, வெளியே போக போகிறேன் அப்படின்ற நிலைப்பாடு நான் அறிவிக்கலை. ஒருவே உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, ஒருவேளை அப்படின்னாங்க. ஒருவேளை அப்படின்னா எனக்கு வந்து அதை பற்றிய இப்போதைக்கு நான் உங்ககிட்ட இப்போ எடுத்த உடனே சொன்னேன். நான் இப்போது இங்கே உட்காந்துருக்கிற இந்த நிமிடம் வரையிலும் நான் திமுக தலைமையிலான பாசிச மனிதகுல விரோத பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறேன். அதே நேரத்தில் ஈழத்தில் எமது மக்களை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு ஆயுதம் தந்து ராடார் கருவிகளை கொடுத்து எம் இனத்தை கொன்றொழிப்பிற்கு துணை நின்று தோள் புரிந்த காங்கிரஸோடு எந்த விதத்திலும் நான் கூட்டணியில் இடம்பெறவில்லை. நான் கூட்டணியில் இணைந்த இத்தனை ஆண்டு காலத்தில் காங்கிரசுடைய எந்த இடைத்தேர்தலிலும் நான் பங்கெடுக்கவில்லை, இல்லை. நான் காங்கிரஸில் கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்திய கூட்டணி இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டினுடைய தமிழருடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட இந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டின் கூட்டணி கட்சி தலைவரான திமுக தலைவர் ஸ்டாலினுடைய கூட்டணியில் தான் நாங்கள் இடம்பெற்று இருக்கிறோம். ஒருவேளை நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கள் சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், நான் எடுத்து வைக்கிற போராட்டங்கள் சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், அது திமுக தலைமையிலான கூட்டணிக்கோ அல்லது அதனுடைய தலைவருக்கோ சங்கடம் ஏற்பட்டால் அவர்கள் எடுக்கிற முடிவை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன் என்றுதான் அறிவித்திருந்தேனே தவிர நான் வேற எந்த விதமான அறிவிப்பை வெளியிடவில்லை.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்குது?
தமிழகத்தை பொறுத்தவரையில் சமீப காலமாக நாளுக்கு நாள் இந்த கஞ்சா, போதை, அபின் போன்ற இந்த குற்றங்களும் எல்லா குற்றங்களுக்கும் தாய்மடியாக இருக்கின்ற இந்த போதை, அரசே நடத்துகிற மதுபான கடைகள், இதனூடாக நாளுக்கு நாள் இளைய தலைமுறை தாங்கள் என்ன தவறு செய்கிறோம், இந்த தவறுகளால் நமக்கு என்ன பிற்காலத்தில் பாதிப்பு ஏற்படும், நம்முடைய தாய், தந்தை, கட்டிய மனைவி, குழந்தை செல்வங்கள், இவருடைய பாதிப்புகளெல்லாம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் இன்றைக்கு நிறைய இடங்களிலே கொலை, அந்த கொலையில் கைதாகிற மாணவர்களாக இருக்காங்க, இளைஞர்களாக இருக்கிறாங்க. அதனால் இது மிக விரைவாக இது கட்டுப்படுத்தணும், இதை மட்டுப்படுத்தணும் என்பதற்காகத்தான் நான் தமிழக சட்டமன்றத்தில் இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபடுகின்றவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மரண தண்டனைக்கு எதிரான கொள்கையும் அதுக்கான இயக்கத்திலும் பங்காற்றிய tamilagavaaluurimkatchi சமீப காலமாக இந்த கற்பழிப்புகளும் பச்சை குழந்தை 3 வயசு, 5 வயசு, 6 வயசு, 80 வயசு பாட்டியை கூட விடாத பாலியல் தொல்லை அதிகரிக்கிறது என்பதற்காகத்தான் நான் ஒரு ஆலோசனை அரசுக்கு முன்வைத்தேன். காவல்துறை இயக்குநரை சந்தித்து முறையிட்டேன். பத்திரிகையாளர்களை டிஜிபி அலுவலகத்திலே சந்தித்தேன். இதை மட்டுப்படுத்த வேண்டுமானால் மிக கடுமையான சட்டம் நடத்த வேண்டும். மரண தண்டனைக்கு எதிரான இருக்கிற tamilagavaaluurimkatchi இது போன்ற குற்றவாளிகளை தூக்கிலிட வேண்டும் என்று அரசுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறேன் என்று நான் பத்திரிகையாளரை சந்தித்து அறிவித்தேன். அந்த அறிவிப்பையே சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானமாக தந்துதான் இன்றைக்கு தமிழக அரசு இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபடுகின்றவர்களுக்கு தூக்கு தண்டனை என்கிற சட்டம் நிறைவேற்றியிருக்கிறது. ஆயுள் தண்டனை என்பதை சாகின்ற வரையில் ஆயுள் தண்டனை என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு. இது என்னுடைய கருத்தின் அடிப்படையில் விளைந்தது. அதே மாதிரி தான் இந்த அடிக்கடி கொலை நடக்கிற இந்த மாதிரி இடத்துங்களில் நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறைக்கு 24 மணி பணி இருக்குது, அவருக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம் இருக்குது. அவங்களுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு இலவச கல்வி, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை, மருத்துவ கல்வி எல்லாத்துலேயும் ஃப்ரீ கொடுங்க, அவங்களுக்கு நல்ல வீடு வசதி கொடுங்க, எல்லா வசதி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுங்க, 3 மடங்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க. அதற்கும் பிறகு கஞ்சா விற்கிற கும்பலோட, கொலைகார கும்பலோட, சமூக விரோத செயலில் ஈடுபடுகிற கும்பலோட தொடர்பு இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கிற எவராக இருந்தாலும் தெரிய வந்தால் அவர்களை டிஸ்மிஸ் செய்து அந்த பிரிவுகளிலே வழக்கு பதிவு செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருகின்ற வகையில் சட்ட திருத்தம் வேணும் என்ற கோரிக்கை மதுரையில் தமிழ்நாடு அரசுக்கு ஆலோசனையாக முன்வைக்கிறேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.